ஹாய் குட்டீஸ், இது உங்கள் Mayilai Sivaraman. தினம் ஒரு குட்டி கதை வரிசையில் இன்றைக்கி நம்ம ஒரு குட்டி கதை பார்க்கலாம். அந்த கதையோட பேர் சிந்தித்து செயலாற்றுங்கள் அப்படிங்கிறது அந்த கதை. நம்ம என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு ஊரில் ஒரு குருவும் சிஷ்யனும் அப்படியே உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க ஒரு சாயங்கால நேரம். அதாவது அன்னைக்கு காலையிலேருந்து என்ன வகுப்பில் என்ன நடந்தது அப்படிங்கிறதெல்லாம் அந்த டைமில் என்ன பண்ணலாம், இரவு படுக்கிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அந்த குருவும் சிஷ்யனும் அதை வந்து டிஸ்கஸ் பண்ணிப்பாங்க. அது அந்த காலத்தில் குருகுல கல்வியில் இருந்த ஒரு மெத்தட் அது. அப்போ இன்றைக்கி என்னெல்லாம் படித்தோம் அப்படிங்கிறத பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது அந்த சிஷ்யன் அந்த குரு கிட்ட கேட்குறாரு, குருவே இன்றைக்கி நீங்கள் வந்து நல்லதும் இருக்குது, வாழ்க்கையில் கெட்டதும் இருக்குது, நம்ம நல்லதை தான் தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லி தந்தீங்க. அப்போ கடவுள் வந்து நல்லதையும் க்ரியேட் பண்ணியிருக்காரு, கெட்டதையும் க்ரியேட் பண்ணியிருக்காரு. அப்போ நான் ஏன் கெட்டதை சூஸ் பண்ணக்கூடாது, நல்லதை மட்டும் நான் சூஸ் பண்ணணும்? கடவுள் தானே கெட்டதையும் தர்றாரு, அப்போ ஏன் நம்ம அதை எடுத்துக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ அந்த குரு வந்து என்ன சொல்கிறாருன்னா, ஓகே அப்படியா அப்படின்னு மட்டும் கேட்டுறாரு. பதில் எதுவும் சொல்லலை. அப்படியே ஒரு சின்ன புன்னகையோடு அவர் அதை விட்டுடுறாரு. இந்த சிஷ்யனுக்கு ஏன் இவர் எதுவுமே சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரே இது. சரி அன்னைக்கு படுத்துருவோம், மறுநாள் கேட்டுக்கலாம் இவர்கிட்ட என்னவா இருந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறான். அப்போது இந்த டிஸ்கஷன்லாம் முடிஞ்ச உடனே என்ன ஆகும்னா, அன்றைக்கி அவங்க படுக்க போகிறதுக்கு முன்னாடி பால் குடிக்கிறது வழக்கம். அப்போது குருவுக்கு பார்த்திங்கன்னா ஒரு கிண்ணத்தில் பால் கொண்டு வந்து வச்சுருக்காங்க. இன்னொரு கிண்ணத்தில் பார்த்திங்கன்னா சாணி இருக்குது, மாட்டுச்சாணம். அப்போது குரு வந்து சிஷ்யன் கூப்பிட்டு இந்தா உனக்கு அப்படின்னு சொல்லி அந்த மாட்டு சாணத்தை வந்து இருக்கிற கிண்ணத்தை சிஷ்யன்கிட்டையும் பால் இருக்கிற கிண்ணத்தை குருவும் வச்சுக்கிறாங்க. அப்போது சிஷ்யன் கேட்குறாரு, ஏன் எனக்கு இன்னைக்கு பால் இல்லாமல் சாணம் மாட்டுச்சாணம் தர்றீங்க அப்படின்னு. அப்போது குரு சொல்கிறாரு, மாட்டிலிருந்து தான் பாலும் வருது சாணமும் வருது. அப்போ நீ வந்து பாலை அக்செப்ட் பண்ணிக்கிற போது ஏன் சாணத்தை அக்செப்ட் பண்ணக்கூடாது, நீ அதை தான் சாப்பிடணும், இதுதானே உன்னோட கேள்வியாக இருந்தது. நல்லதையும் கடவுள் தான் கொடுக்குறாரு, கெட்டதையும் கடவுள் தான் கொடுக்குறாருங்கிற போது நம்ம ஏன் கெட்டதை எடுத்துக்கக்கூடாது அப்படிங்கிறதான உன்னோட கேள்வியாக இருந்தது அப்படின்னோடனே, குருவே இது எனக்கு முடியாது, நான் எனக்கு பால் தான் வேணும் அப்படின்னு. அது சின்ன குழந்தை தானே, அது வந்து அப்படி சொல்கிறது. அப்போது குரு சொல்கிறாரு, கரெக்ட், இப்போ நம்ம பால் தான் குடிக்கணும். ஆனால் இந்த சாணத்துக்கு என்ன பண்ணுவோம், நம்ம அதை அப்படியே கொண்டு போய் ஒரு செடிக்கு உரமாக போட்டு அந்த உரத்துலேருந்து அந்த செடி நல்லா வளைஞ்சு அதில் இருக்கிற காய் கனிகளை எல்லாம் நம்ம எடுத்து நம்ம உபயோகிச்சுக்கிறோம். அதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையில் என்ன கெட்டது நடந்தாலும் அதை நம்ம ஒரு படிப்பினையாக நம்ம எடுத்துக்கிட்டு அதை வந்து நம்மளோட வாழ்க்கையில் மேலும் மேலும் உயர்றதுக்கு உண்டான ஒரு படிக்கட்டாக நம்ம உருவாக்கிக்கணும். அது வந்து ஒரு படிப்பினையாக தான் வச்சுக்கணுமே தவிர தொடர்ந்து அதே காரியங்களை நம்ம செய்துட்டு இருக்கக்கூடாது. அதாவது கெட்ட காரியங்களையோ அல்லது கெட்டது எதுவும் நடந்துச்சுனாலோ அதை நம்ம செய்யக்கூடாது, நல்லதை மட்டும்தான் நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போ அந்த சிஷ்யன் இருந்துட்டு, கரெக்டு குருவே, நான் இப்போ எனக்கு இப்போ புரிஞ்சிருச்சு, நான் இனிமேல் நல்லதுக்கு மட்டும்தான் நான் துணை போவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஓகேவா குட்டீஸ், நீங்களும் நல்லதுக்கு மட்டுமே துணை போங்க. Thank you.